நுழைஞ்ச உடனே பழங்களால் ரொப்பி இருக்காங்க. நம்ம நிறைய கடைகளை கேட்டு விசாரிச்சுட்டு கம்பேர் பண்ணி வாங்குவோம்.
நிறைய
வாங்க, சூப்பர் அழகாக கட் பண்ணி வச்சிருக்காரு பாருங்க. இங்கே பாருங்க. சரி போதும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம் எவ்வளோ வருது.
பெரிய
சைஸாக எடுத்தோம்னா நல்லா இருக்கும் நாங்கள் டேஸ்ட்டு. இது மாதிரி கலர் நல்லா பிளாக்காக இருக்கணும். அங்கே இருக்க பாருங்க பின்னாடி.
மாதிரிலாம் இல்லை, தைவான்ல
வந்து அப்படியே செதுக்கி வச்ச மாதிரி இருக்கும். இது நம்ம ஊரில் பார்க்குற மாதிரி ஒரு நார்மலாக ஒரு சந்தைக்கு போனால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீலிங் கிடைக்குது. சரி வாங்க எடுத்து பார்ப்போம்.
வேர்த்து ஊத்த ஊத்த
அடிக்கிற வெயிலில் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, இவங்க கிட்ட வந்து அந்த லிச்சி இருந்தது, லிச்சி பழம். அவங்க வந்து நம்ம ஒன்று ட்ரையல் கொடுத்தாங்க சாப்பிட சொல்லி. இங்கே பாருங்க நிறைய பழம் வச்சுருக்காங்க. அதனால் வந்து நல்லா பெருசாக இருந்தது. ஒன்று சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்தது, செம்ம இனிப்பாக இருந்தது. அதனால் வாங்கியிருக்கோம். 20 கொடுங்கன்னு. ஒன்று வந்து இது வந்து லொங்கியன் வீணோ longan. Okay okay, no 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 after. அது வந்து இப்போ காட்டினாங்க பாருங்க. அது வந்து லொங்கான்னு ஒரு ஃப்ரூட்டு, இது வந்து லிச்சின்ற ஒரு ஃப்ரூட்டு. இது வந்து 70க்கு ஒரு கேஜி வந்து 70,000. ஓகேங்களா? நம்ம வந்து 20,000க்கு வாங்கியிருக்கோம் கொஞ்சமாக. ஓகேங்களா? வாங்க சாப்பிடுவோம் போயிட்டு. அப்படியே வந்த வழியாகவே போய்கிட்டு இருக்கோம். அந்த மெயின் மார்க்கெட் போயிடுவோம். இங்கேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் ஆனால் இதெல்லாம் நம்மளால் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இல்லை, எல்லாம் குக் பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கேயே நம்ம ஒரு சில மாதங்கள் தங்குறோம்னா தாராளமாக இந்த மார்க்கெட் பக்கத்தில் வீடு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா இஷ்டத்துக்கு ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம் ஜாலியாக. நல்லா எல்லாம் கொஞ்சம் பட்ஜெட்டில் தான் இருக்க மாதிரி இருக்குது. எல்லாம் ஹோல்சேல் மாதிரி தான். அங்கே பாருங்கள், எல்லாமே ஹோல்சேல் மாதிரி தான் வச்சுருக்காங்க. அழகாக வாங்கிட்டு போயிட்டு 2 மாதத்துக்கு பொருள் வாங்கி போய் அழகாக வீட்டில் உட்காந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். டூர் அடிச்சுக்கிட்டே பக்கத்தில் எங்கேனா லொக்கேஷன்லாம் சுற்றி சுற்றி. இல்லை அதான் காஸ்ட் ஆஃப் லிவிங் நல்லா தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட இந்தியா ப்ரைஸுக்கு ஈக்குவலண்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். காஸ்ட் ஆஃப் லிவிங்கு நம்ம இந்தியாவில் தங்குற அளவுக்கு தான் ப்ரைஸஸ்லாம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். சரி வாங்க நம்ம அந்த பெரிய மார்க்கெட் போவோம். அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே கட் பண்ணிப்போம். மார்க்கெட் வந்துட்டோம். கரெக்டாக நம்ம இறங்கணும் பாருங்க. நேற்று பஸ்ஸில் ஏர்போர்ட் அந்த இதில் நம்ம ஹாஸ்டல்லேருந்து இப்படி வந்து இங்கே தான் இறங்கணும். இறங்கி நடந்தோம். அதே டிஸ்டன்ஸ் நம்ம இப்போ திருப்பி நடந்திருக்கோம். இதுதான் மார்க்கெட்டா. வாங்க, இதுதான் பெரிய மார்க்கெட்டு. ஓ ஐயோ, உள்ளே நுழைஞ்ச உடனே பழங்களால் ரொப்பி இருக்காங்க. நிறைய ப்ளம் கிடைக்குதுங்க. இங்கே பாருங்க, ஊட்டி ஆப்பிள் செம்மையாக இருக்குங்க இந்த பழம். மங்குஸ்தானுக்காகவே நான் வந்திருக்கேன். தாய்லாந்து போகும்போதும் வேற மாதிரி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸு. பாருங்க, ஸ்ட்ராபெரி இருக்குது, திராட்சை, மங்குஸ்தான் சாப்பிட்ணும், மங்குஸ்தான் சாப்பிட்ணும். ஓகேங்களா? ஆனால் ப்ரைஸ் இங்கே மென்ஷன் பண்ணல. நம்ம நிறைய கடைகளை கேட்டு விசாரிச்சுட்டு கம்பேர் பண்ணி வாங்குவோம். வாங்க, ரம்பூட்டான் வாங்கியாச்சு நம்ம ஆல்ரெடி. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் பார்க்குறதுக்கு. ஓ செம்மையாக இருக்காங்க. ஐயோ, மங்குஸ்தான் வந்து பெரிய சைஸாக எடுத்தோம்னா நல்லா இருக்கும் நாங்கள் டேஸ்ட்டு. இதுமாதிரி கலர் நல்லா பிளாக்காக இருக்கணும். இதோ அங்கே இருக்குது பாருங்க பின்னாடி. இது இதில் இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக இருக்கணும் ஒன்றும். அப்போ வந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நாங்கள் இங்கே பாருங்க, உள்ளே வந்து சந்து சந்தாக இருக்குங்க. எல்லாத்தையும் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். ஓ ஆரஞ்சு பாருங்களேன். ஓ ஆரஞ்சு பாருங்க, சாத்துக்குடி மாதிரி இருக்குது. கலரை பாருங்களேன், கட் பண்ணி வச்சிருக்காரு. ஓ ஹாய் சூப்பரு, அழகாக கட் பண்ணி வச்சிருக்காரு பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா இருக்குல்ல? வா, மாம்பழம் பாருங்க, ருமானி மாம்பழங்க, ருமானி மாதிரியே இருக்குது. ஓ, ருமானி மாம்பழம் சாப்பிட்டு எனக்கு தெரிஞ்சு பல வருஷங்களாச்சு. நான் கண்டிப்பாக இந்த ஊரில் சாப்பிட்டே ஆகிறோம். ஓகேங்களா? ப்ரைஸ் கேட்டு பார்ப்போம் எவ்வளோன்னு. நமக்கு தான் எடை போடுறாங்க, எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்க. நமக்கு தான் கொடுக்குறாங்க. பேலன்ஸு 100 கொடுத்துருக்கோம். ஒரு கிலோ வந்து 30,000 வாங்கியாச்சு ஒன்று. ஓகே, நம்ம அந்த கடையில் வந்து மாம்பழம் வாங்கியிருக்கோம், 20,000ங்க இது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அவகேடோவாக இருக்குது நிறைய பாருங்கள். 30,000 35,000 போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான ஐட்டம் ஒன்று வந்து இது அந்த மங்குஸ்தான் தான். மங்குஸ்தான் வந்து விலை நிலவரம் பார்த்து தான் வாங்கணும். எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு தெரியல. இது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது, அதனால் அப்படியே நடப்போம் பார்ப்போம். ஆளுங்களே இல்லைங்க, ஏன் தெரில. வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறனால யாரும் வந்து வாங்கலையா, இல்லை மார்க்கெட் டைம் முடிஞ்சு போச்சா? மார்க்கெட் டைம் முடியறதுக்கு வாய்ப்பே இல்லை. இல்லை நம்ம எர்லியாக வந்துட்டோமா என்னன்னு தெரில. பாருங்க ஆரஞ்சு பாருங்க, ஆரஞ்சு வாங்கலாம் கட்டாயம். ஒரு ஆரஞ்சு வாங்கி சாப்பிடணும். ஆரஞ்சு உள்ளையா அதே மாதிரி விற்கிறாங்க. பாருங்க, மங்குஸ்தான் கடையில் நிறைய இருக்குது, நிறைய இடத்துல கிடைக்குது. ஆனால் இந்த கடை எனக்கு கொஞ்சம் இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. ஆனால் வந்து சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதனால் வந்து மங்குஸ்தான் செலக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு. ஓகே, இறங்குவோம் வாங்க. இது இது எது பெரிய சைஸாக இருக்குன்னு பார்க்கணும். Okay, she help. Okay okay. ஓ என்ன என்ன இப்போ வந்து எடை போடுறாங்க பாருங்க, எவ்வளோ வருது? 28 30. Okay okay okay. இங்கே பாருங்க, டிராகன் ஃப்ரூட் பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க, அழகாக இருக்கா? எதுலேயுமே வந்து விலை மென்ஷன் பண்ண மாட்டுறாங்க. ஆளுங்களை பார்த்து பார்த்து தான் விலை சொல்லுவாங்க போல. இங்கே பாருங்க, நிறைய ஆரஞ்சு இருக்கு. இவங்க கிட்ட இருந்து ஒன்று வாங்கலாம் போல, பெரிய சைஸாகவே இருக்கு. தம்பி வேறு இருக்கான். சரி வாங்க கேட்டு பார்ப்போமா என்னன்னு. வாங்க, only can buy 2 orange. நம்ம அங்கேருந்து இப்படி வந்தோம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ஆரஞ்சு விற்கிறாங்க. ஆரஞ்சு வந்து தம்பிக்கிட்ட கேட்டேன் எவ்வளோன்னு, 17,000 சொல்கிறாங்க ஒரு கேஜி. அதனால் வந்து தாராளமாக ரெண்டு வாங்கலாம். ரெண்டு வாங்கினா எனக்கு தெரிஞ்சு 17,000 வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, வெயிட் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். சரி ரெண்டு எடுப்போம், நல்லா கொஞ்சம் பழுத்ததாகவே எடுப்போமே. கலர்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ரொம்ப நம்ம தைவானில் பார்க்குற மாதிரிலாம் இல்லை. தைவானில் வந்து அப்படியே செதுக்கி வச்ச மாதிரி இருக்கும். இது நம்ம ஊரில் பார்க்குற மாதிரி ஒரு நார்மலாக ஒரு சந்தைக்கு போனால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீலிங் கிடைக்குது. சரி வாங்க எடுத்து பார்ப்போம் ப்ரைஸ் எவ்வளோன்னு. Okay, thank you. Yeah, weight போடுறாங்க பாருங்க, காட்டுறாரு நமக்கு விலை எவ்வளோன்னு.
ஓ அதான் 9,000 கிட்ட வருது. ஓகே, 8.5 ஓகேங்களா? 8.5, 8. ஓகே, 8க்கே தராரு. ஓகே, 8,000 வாங்கியாச்சு, 8,000 VNDக்கு. ஓகேங்களா? சரி வாங்க போவோமா. இன்னும் நம்ம என்ன வாங்க வேண்டியது இருக்குது? வாங்க அப்படியே ஒரு ரவுண்டு வருவோம். மார்க்கெட் ஆனால் கொஞ்சம் வெறிச்சோடி போய் கிடக்கு. ஓ அங்கே பாருங்க, இங்கே வாங்கினதுக்கு பதில் இங்கே வாங்கிருக்கலாம் போலே. எவ்வளோ இருக்கு பாருங்க, ஆரஞ்சு பாருங்க. எல்லாத்தையும் வந்து கிரேடு வைஸ் பிரிக்கிறாங்க போல. அப்படியே மூட்டை மூட்டையாக வைப்பாங்களா, டப்பு டப்பா வைப்பாங்களா என்னன்னு தெரியல. பாருங்க, ஹோல்சேல் மாதிரி அழகா, ஓ சூப்பராக இருக்கு. இங்கேயும் இருக்கு பாருங்க ஆரஞ்சு நிறைய. இப்போ சீசனா என்னன்னு தெரில, வேற மாதிரி இருக்குல்ல மார்க்கெட்டு. சூப்பராக இருக்குது. நல்லா பெரிய மார்க்கெட்டுங்க. நிறைய பழங்கள் கிடைக்குது. நம்ம எதிர்பார்த்தது கிடச்சிருச்சு. மாம்பழம் வந்து இன்னும் நிறைய ஏதாவது வெரைட்டி இருந்தால் நம்ம ஏதாவது இன்னும் ஒன்று வாங்கலாம். நம்ம இப்போ வாங்கினது லைட்டாக ருமானி மாதிரி இருக்குது, உருண்டையாக நல்லா. ஆனால் தோல்லாம் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு தெரில. நம்ம ஊர்லேயே தோல் வந்து ஒரு சிலதுக்கு இங்கே இருக்குது பாருங்க மாம்பழம், இன்னொரு வெரைட்டி கேட்டு பார்ப்போமா என்னன்னு. இதோ இங்கே இன்னொரு டைப் இருக்குது. ஆனால் பழுக்கல போல், ரொம்ப காயாக இருக்க மாதிரி இருக்குது. சரி அப்படியே வாங்க. இது கொஞ்சம் பழுத்தா மாதிரி இருக்கு இந்த பழம். ஓ இதை பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்களேன். <laughs> வியட்நாம் மாம்பழம் எவ்வளோ பெருசு பாருங்க. ஐயோ, அந்த கடையில் வாங்கினது இந்த கடையில் வாங்கிருக்கலாம் போல. இந்த கடையிலையும் நிறைய வெரைட்டி இருக்குங்க பாருங்களேன். நம்ம எடுத்தது வந்து இந்த வெரைட்டி. இப்போ இந்த வெரைட்டி எடுத்தாச்சு, இது எடுத்தாச்சு. இப்போ இது மட்டும் தான் பாக்கி நினைக்கிறேன். இல்லைன்னா வேற வெரைட்டி. இதெல்லாம் காயாக இருக்க மாதிரி இருக்கு. என்ன எடுக்கிறது என்ன எடுக்கிறது தெரில. கிருணி பழம் மாதிரி ஒன்று இருக்குது அங்கே. ஆனால் ரொம்ப ஹெவியாக இருக்கும், தூக்கிட்டு போக முடியாது. சீட்டா பழம் மாதிரியே ஒன்று இருக்கு அங்கே பாருங்க. எப்பா எட்டா தண்டி பாருங்களேன். சீட்டா பழமா என்ன இது? டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ரூட்டுங்க. பார்த்துட்டோம். ஓ என்ன பழம்னே தெரில. இது மொரட்டு பீஸாக இருக்குது. Okay, cover. Okay, 30,000 சொல்கிறாங்க. நிறைய வச்சுருக்காங்க. இந்த கடையே இதுக்கு தான் ஃபேமஸ் போல். சரி எடுப்போம். சரி எடுப்போமா வாங்க. 30,000க்கு ஒரு 10 பீஸ் எடுத்து பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு. கொஞ்சம் பழுத்ததாக எடுக்கலாம். தைவானில் வந்து இதுலேயே நிறைய வெரைட்டி வச்சுருப்பாங்க. அதுக்கு பேர் என்னென்னவோ சொல்லுவாங்க. சீக்வாலி அப்படி இப்படின்லாம். வாட்டர் மெலன் ஃப்ளேவர்லாம் லைட்டாக இருக்கும், நல்லா ஜூஸியாக இருக்கும். இங்கே வந்து அது மாதிரிலாம் எதுவும் நம்ம இவங்ககிட்ட லாங்குவேஜ் தெரியாதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி எடுப்போம் வாங்க. பா வேர்த்து ஊற்றிக்கிட்டு இருக்குது. இதுலேருந்து கொஞ்சம் எடுப்போமா? சரி போதும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு. How much? Okay,
10.000, 10.000.
இன்னுமா?
10.000.
அதான் 10,000 இருக்கும் போல. 30,000 சொன்னாங்க. அதான் ஒரு கால்வாசி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். 10,000. சரி கொடுத்துருவோம். ம், வேர்த்து ஊற்ற ஊற்ற அடிக்கிற வெயிலில் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. மொத்தமாக எவ்வளோ ஆச்சுன்னு எனக்கு இப்போ கணக்கு தரல. நான் போயிட்டு வேணா உங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ ஆச்சுன்னு சொல்கிறேன். உங்களுக்கு இல்லைனா ஸ்க்ரீனில் போடுறேன் வாங்கினது எல்லாத்தையும். இப்போ வாங்கினது வந்து 10,000 சரிங்களா? 20,000 கொடுத்தோம், 10,000 மிச்சம் கொடுத்துட்டாங்க. நம்ம இதான் எடுத்தோம். ஒரு 10 பீஸ் கிட்ட எடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். ஊட்டி ஆப்பிள் நிறைய வச்சுருக்காங்க இப்போ சீசன் போல். ஊட்டி ஆப்பிள் ஆ ஊற்றுது. அப்பா மாம்பழம்லாம் இந்த கடையில் நிறைய தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் காயாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம அடுத்த ஹாஸ்டலுக்குலாம் மாறுறதுனால நம்மளால தூக்கிட்டு தெரிய முடியாது. இதை நம்ம ஹாஸ்டலில் போயிட்டு நான் உங்களுக்கு சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுறேன். ஓகேங்களா? வாங்க போவோம் வீட்டுக்கு.